வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சடுதியாக குறைவடைந்த தங்க விலை, வாங்க உள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இறைச்சி விற்பனை நிலையங்கள் 3 நாட்களுக்கு பூட்டு. வாவியில் மூழ்கி காணாமல் போன போலீஸ் கான்ஸ்டபிள் சடலமாக மீட்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த பிரான்ஸ் கடற்படை கப்பல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நேற்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,83,946 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் 34,710 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவன் 2,77,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் 31,820 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவன் 2,54,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 30,380 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவன் நேற்றைய தினம் 2,43,000 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறைச்சி விற்பனை நிலையங்கள், பல்பொருள் அங்காடி, இறைச்சி விற்பனை பிரிவுகள், இறைச்சி கூடங்கள், சூதாட்ட விடுதிகள் மற்றும் மதுபான நிலையங்கள் அனைத்தும் மே மாதம் 12, 13 மற்றும் 14 ஆகிய திகதிகளில் மூடப்பட வேண்டும் என பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. அனுராதபுரம் கெபிதிகொள்ளாவ வாவியில் மூழ்கி காணாமல் போயிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நேற்று மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கெபிதிகொள்ளாவ போலீசார் தெரிவித்தனர். கெபிதிகொள்ளாவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் யாழ்ப்பாணம் பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயதுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே உயிரிழந்துள்ளார். போலீஸ் கான்ஸ்டபிள் நேற்றைய தினம் கெபிதிகொள்ளாவ வாவியில் நீராடி கொண்டிருந்துள்ள நிலையில் திடீரென நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது காணாமல் போன போலீஸ் கான்ஸ்டபிளின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கெபிதிகொள்ளாவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரான்ஸ் கடற்படை கப்பலான பியூடெம்ஸ் பியூப்ரே உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. நேற்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றனர்.
இவ்வாறாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பலானது 80.65 மீட்டர் நீளமும் மொத்தம் 58 அங்கத்தவர்களை கொண்டதாகும். கப்பலின் கட்டளை அதிகாரியாக காமண்டர் பெர்த்தியோ டிமிட்ரி பணியாற்றுகின்றார். கப்பலின் கட்டளை அதிகாரி மற்றும் குழுவினர்கள் தேசிய நீரியல் வரைபட அலுவலகத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் உத்தியோகபூர்வ சந்திப்புகளை நடத்திய பின்னர் நீரியல் வரைபட சேவை தொடர்பான முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடவும் திட்டமிட்டுள்ளனர். மேலும் இந்த கப்பல் இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் அங்கத்துவ குழுவினர்கள் இலங்கையில் உள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட தீர்மானித்துள்ளதுடன் உத்தியோகபூர்வ விஜயத்தின் பின்னர் எதிர்வரும் 13ஆம் திகதி அன்று கப்பலானது நாட்டை விட்டு புறப்படவுள்ளது. சடுதியாக குறைவடைந்த தங்க விலை, வாங்க உள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இறைச்சி விற்பனை நிலையங்கள் 3 நாட்களுக்கு பூட்டு. வாவியில் மூழ்கி காணாமல் போன போலீஸ் கான்ஸ்டபிள் சடலமாக மீட்பு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த பிரான்ஸ் கடற்படை கப்பல்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.